ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான பழமொழி நானூறு அதுதான் பார்க்க போகிறோம். நியூ புக்கில் அதுக்கப்புறம் ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய ரெண்டு பழமொழி நானூறும் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். விருந்தோம்பல் அப்படிங்கிற தலைப்பில் பார்த்தோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் கொடுத்துருக்குறாங்க இந்த பாடல். பழமொழி நானூறு அப்படிங்கிறது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய அறநூல்களில் ஒன்று. மொத்தம் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்கள் வந்து பதினொன்று, அகநூல் அப்படிங்கிறது ஆறு, புறநூல் அப்படிங்கிறது ஒன்று. ஸோ இந்த அறநூல்களில் ஒன்று தான் இந்த பழமொழி நானூறு அப்படிங்கிறது. ஸோ ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடலை பார்க்கலாம். மாரியொன்று இன்றி வறந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவால் நல்கினால் ஒன்றாகும் ஒன்றிலோ இல். பழமொழி நானூரோட ஆசிரியர் பார்த்தோம் அப்படின்னா முன்றுறை அரையனார், அவர் தான் வந்து எழுதியிருப்பார். இது இந்த புகவா அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறதுக்கு லாஸ்ட் இயர் குரூப் டூவில் வந்து கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ இதுக்கான மீனிங் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மழையின்றி, மாறி அப்படின்னா மழை, மழையின்றி வர வறட்சியாக இருந்த காலத்திலும் பார்த்தோம் அப்படின்னா பாணர்கள், பாணர்கள் அப்படின்னா பாடல் பாடுபவர்கள் இல்லையா, அவங்க வந்து பாரியோட மகள்களான அங்கவை சங்கவை அவங்கக்கிட்ட போய் இறந்து நிற்கும் பொழுது அவங்க என்ன செஞ்சாங்கன்னா நீர் உலையில் வந்து பொன்னை வந்து போட்டு அதை வந்து சமைச்சு கொடுத்தாங்க அப்படிங்கிறது அந்த பாடலோட மீனிங். இதில் லாஸ்ட் லைன் பழமொழி நானூறு அப்படிங்கும்போது லாஸ்ட் லைனில் வந்து பழமொழியை கொண்டு முடியும். அதுதான் பழமொழி நானூறின் சிறப்பு. ஒன்றாகும் ஒன்றிலோ இல், அதாவது ஒன்றும் இல்லாத வீடு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது தான் இந்த லாஸ்ட் லைனுக்கான மீனிங் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதற்கான சொல்லும் பொருளும் பார்க்கலாம். மாரி அப்படின்னா மழை, வறந்திருந்த அப்படின்னா வறண்டிருந்த, புகவா அப்படின்னா உணவாக, இதுதான் வந்து கேட்டிருந்தாங்க. புகவா அப்படின்னா உணவாக, மடமகள் அப்படின்னா இளமகள், நல்கினால் அப்படின்னா கொடுத்தால், முன்றில் அப்படின்னா வீட்டில் முன் இருக்கும் இடம், அந்த திண்ணையை குறிக்கிறது தான் முன்றில் அப்படிங்கிறது. அடுத்தது வந்து நூல்வெளி பார்க்கலாம். பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர் பார்த்தோம் அப்படின்னா முன்றுறை அரையனார். இவருடைய காலம் பார்த்தோம் அப்படின்னா நான்காம் நூற்றாண்டு. பழமொழி நானூறு நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர் என்று தெரிகிறது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. மொத்தம் வந்து இதில் எத்தனை பாடல்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா நானூறு பாடல். ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம் பெற்றிருப்பதால் இது வந்து பழமொழி நானூறு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பெற்றது. ஸோ இந்த பழமொழி அப்படிங்கிற சொல் முதல் முதல்ல வந்து எந்த சங்க இலக்கியத்தில் இடம் பெற்றிருக்கும்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அகநானூற்றில் தான் இடம்பெற்றிருக்கும். தொன்றுபடு பழமொழி பொய்த்தன்று அப்படின்னு அகநானூற்றில் குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்து வந்து பழைய புக்கில் இருக்கக்கூடிய பழமொழி நானூறு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கல்வியின் சிறப்பு அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்காங்க.
ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். அதாவது கற்க வேண்டிய நூல்களையெல்லாம் கற்று கற்றவர் வந்து அவருடைய புகழ் வந்து எப்படி இருக்குமா, எல்லா நாலு திசையிலும் இருக்கக்கூடிய நாடுகளில் வந்து அவருடைய புகழ் வந்து பரவி இருக்குமா. அந்த மாதிரி அவருடைய புகழ் பரவின நாடுகள் எல்லாமே வேறு நாடு கிடையாது, அவருடைய நாடு தான். ஸோ அந்த நாட்டுக்கு செல்லும் பொழுது அவர் வந்து என்ன செய்வேன், நம்ம ஆற்றுனா வேண்டுவது இல்லை அப்படின்னா வழி உணவு, அதாவது தனக்கு தேவையான உணவு வந்து எடுத்துகிட்டு போக தேவையில்லை. அவருடைய புகழ் பரவி இருக்கிற நாடுகள் எல்லாமே அவருடைய நாடுகள் தான். அதுதான் வந்து இந்த பாடலில் சொல்லியிருப்பாங்க. இந்த ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படிங்கிற லைன் தான் பழமொழி. அதாவது கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படிங்கிறது அதோட மீனிங். இதில் பார்த்தோம் அப்படின்னா சொல் பொருள் ஆற்றவும் அப்படின்னா நிறைவாக, நாட்டிசை அப்படிங்கிறது நான்கு ப்ளஸ் திசை, தமவேயாம் அப்படின்னா தம்முடைய நாடுகளே, ஆற்றுனா அப்படின்னா எப்படி பிரிக்கலாம்னா ஆறு ப்ளஸ் உணா, ஆறு அப்படின்னா வழி. இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் நிறைய முறை கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆறு அப்படின்னா வழி, உணா அப்படின்னா உணவு, அந்த வழிநடை உணவு தான் கட்டுசோறு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆற்றுனா வேண்டுவது இல் என்பது இதில் கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என்பது பொருள். அதுதான் வந்து லாஸ்ட் லைனில் இருக்கக்கூடிய அந்த லைன் தான் வந்து பழமொழி ஃப்ரெண்ட்ஸ். பழமொழி நானூறு அப்படிங்கிறது ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்துலேயும் பழைய புத்தகத்துலேயும் இருக்கக்கூடிய ரெண்டு இடத்துல தான் கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து அடுத்த வீடியோவில் இன்னொரு அறநூறு சந்திக்கலாம். Thank you.